மக்களே ஒரு ஆமையை பாருங்க.
யார் யார் யாரு?
ஏ கிட்ட வா, கிட்ட கிட்ட வாங்கப்பா.
டாடா.
அழகா நீஞ்சல் அடிச்சு போகுது பாருங்க மக்களே, ஒரு ஆமை.
கொய்யால குடிச்சக்கூடாது.
ஆமை.
கத்த வேண்டாங்க.
இல்லை.
வெக்கு வாங்க.
புடல புடல கச்சா புடல எல்லாம் வெயிட் அடி புட்டி. ஒழுங்கா புடி. ஒழுங்கா வையப்பா, பிச்சு விட்றாத.
போடு, போடு, போடு.
இடிச்சிடும் இடிச்சிடும். ஹாய் மக்களே, நான் உங்கள் kombuthuraimeenavan. இப்போ நம்ம இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி வந்து kanavaa தொழிலுக்கு வந்திருக்கோம். ஒரு 2-3 மாதமாகவே நம்ம வந்து kanavaa தொழில் தான் வந்துட்டுருக்கோம். இன்றைக்கும் நம்ம வந்து kanavaa தொழில் தான் வந்துட்டுருக்கோம் மக்களே. அன்றைக்கி கரெக்டாக ஒரு 3:30 மணிக்கு நம்ம போட்டை ஸ்டார்ட் பண்ணி கிளம்பிட்டோம் தொழிலுக்கு. கரெக்டாக ஒரு 5:15க்கெலாம் நம்ம ஸ்பாட்டுக்கு வந்து கயிறு விட ஆரம்பிச்சாச்சு. 5:30 மணிக்கு மக்களே ஒரு 4-5 வள்ளங்களில் வந்து ஒரு 4-5 kanavaa வரிசையாகவே பிடிச்சிச்சு. நம்மளும் அந்த இடத்துல வந்து ஸ்பாட்டில் போட்டு பார்த்தோம். நமக்கு வந்து அந்தளவுக்கு kanavaa ஒன்றும் பிடிக்கல. 8 மணிக்கு ஒரு kanavaa பிடிச்சி, அதுக்கப்புறம் 9:30 மணிக்கு ஒரு kanavaa பிடிச்சி, அப்புறம் 10:30 மணிக்கு ஒரு kanavaa, 11 மணிக்கு ஒரு kanavaa, 12 மணிக்கு, அதுக்கப்புறம் 2 மணிக்கு ஒரு kanavaa பிடிச்சி. மொத்தம் 6 kanavaa தான் மக்கள் பிடிச்சிச்சு. அந்த 6 கனவாவோடு நம்ம வந்து இன்றைக்கி கரைக்கு திரும்பிட்டோம். இப்போ நம்ம வந்து காலில் கயிறை போட்டு ஆடிட்டு இருக்கும்போது காற்று ஒரு காற்று இல்லை. போட்டு வந்து இந்த நீரோட்டத்தில் தான் லேசாக அப்படி ஆடிட்டுருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. காற்று சுத்தமாகவே இல்லை. வெயில் கொஞ்சம் ஏறினதுக்கப்புறம் மண்டையை பொழக்கும் வெயில், அந்த அளவுக்கு வெயில் பயங்கரமாக அடிக்கும். காற்று சுத்தமாக இருக்காது, வேர்த்து ஊற்றி பயங்கர டயர்டாயிரும். நம்ம வந்து பந்தல் எதுவுமே போடலை. நம்ம வந்து தங்கல் தொழில், அதாவது 2 நாள் 1.5 நாள் தங்கும்போது நம்ம வந்து போட்டில் பந்தல் போட்டிருப்போம். அந்த நேரத்தில் வந்து நமக்கு நல்ல நிழல் கிடைக்கும், நல்லா காற்றும் ஓடி வரும். கொஞ்சம் தொழில் செய்கிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எப்பவுமே காலையிலேருந்து நைட் வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருப்போம். ஏன்னா இந்த வெயில் நமக்கு படாதனால நமக்கு கொஞ்சம் அதிகமாக டயர்டு தெரியாது. இப்போ நம்ம வந்து kanavaa கயிறை விட்டு ஆட்டிகிட்டு இருக்கோம் மக்களே. இந்த வீடியோ பதிவு நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, நீங்கள் வந்து நேரில் நீங்களும், அதாவது இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே அந்த போட்டில் இருந்துட்டு லைவாக பார்க்குற மாதிரியும், அந்த போட்டில் இருந்து நீங்களும் எங்கள் கூட தொழிலுக்கு வந்து நீங்கள் எங்கள் கூட தொழில் செய்கிற மாதிரியும் அந்த வியூ இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஒரு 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 கிளிப்பு ஒன்று வாங்கியிருக்கோம் மக்களே. அது வந்து இந்த மொபைல் ஹோல்டர் மாதிரி ஒரு கிளிப் ஒன்று வாங்கியிருக்கோம். அந்த கிளிப்பை வந்து நம்ம போட்டு ஓரத்தில் ஒரு கட்டையில் கொழி வச்சுட்டு அதை நம்ம ஷூட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வீடியோவில் ஷூட் பண்ணும்போது வீடியோ எதுவுமே ஷேக் ஆகாது, அழகாக ஸ்ட்ராங்காக இருக்கும் மக்களே. அடுத்த பதிவில் அந்த கிளிப்பை உங்கள்கிட்ட காட்டுறேன். அந்த கிளிப்பு பக்கத்தில் தான் நான் நின்று ஆட்டிகிட்ருக்கேன், அதாவது kanavaa பிடிச்சிட்ருக்கேன். முன்னாடி எனக்கு முன்னாடி நம்ம பட்ட மச்சானும் நம்ம தம்பியும் நம்ம ஓனரும் நிற்காங்க மக்களே.
அவன் அதில் கிடைச்ச உடனே அதே
சரியா? அவங்க அவங்க கட்டையை வந்து கட்டிகிட்டு இருக்காங்க.
எப்படி
கொஞ்சம் லூஸ் ஆகிடுன்னு சொல்லி கட்டிகிட்டு இருக்காங்க.
அதே பார்த்துங்க.
மற்ற ரெண்டு பேரும் kanavaa கட்டையை போட்டு ஆட்டிகிட்டு இருக்கோம். kanavaa வந்து இன்றைக்கி நமக்கு 6 kanavaa தான் பிடிச்சிச்சு.
சேடு.
வீடியோ பதிவு ஃபுல்லாக பாருங்கள் மக்களே, கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் அதிகமாக பேச விரும்பலை, சரியா? அதனால் நீங்கள் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் மக்களே, ரொம்ப நல்லா இருக்கும் மக்களே.
சில இப்போ வர கம்பி போட்டு சிலவன் இப்போ வரைக்கும் அந்த கம்பி துண்டை போட்டுருக்காங்க பாருங்க.
ஆ கம்பி தூண்டியா?
செம்மி ஒன்று
ஆ ஆ ஆ காணாதனத்துக்கா?
சீலாவுக்கு போடுறது எப்படி இந்த வராத்தினத்தெல்லாம் போடுவாங்க.
கட்சியில் கம்பி சுத்த மாட்டாங்க.
ஆமாம்,
வராயத்தனத்தில் தூண்டை போடுவாங்க.
அந்த தூண்டியா போடுவாங்க.
இன்னும் தூண்டை போட மாட்டாங்க. ஒத்து தூண்டை
ம் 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 அதெல்லாம் போடானுங்கிறேன் கணாதனத்துக்கு.
கனையாது வராயத்தனத்துக்கு தூண்டை தொழில் தெரியாது.
வா. ஆ ஆ ஆ
தமிழ்புரத்தில் முதல்ல நம்மளுக்கு இருந்தது
ஏன்
நிறைய இவங்க தொழிலை படிச்ச பிறகு அவனை கற்றுக்கிட்டாங்க.
அப்படிதான். சரி, அவனும் போலஸ்ட் போறான்லாம் ஒரு கிடையாது. என்ன
இதை பார்க்கணும், ஆளுல பார்க்கணும்.
ஆ
ஆளுல பார்க்கணும் யாரு எந்த ஊர்ல வந்தவன்.
அப்ப என்ன செய்யணும்? நீ உள்ள வந்தோடனே உள்ள போக சொல்லிக்கணும். நீ சொல்லிட்டா கிளம்புனீங்க. அது என்ன நயவஞ்சகத்தனமா தொழிலை படிச்சுட்டு இங்கிருந்து பத்தி விடுறது எந்த இதுன்னு
ஒரு தடவை
எங்க அண்ணனுக்கு அக்கடிச்சல அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஆனால் அவன் சொல்றான் தெரியுங்கிறான். எப்படி கேட்டா நான் முன்னாடி சொன்ன ஞாபகம் இருக்கா? இது kombuthura வழக்கு அங்கே கடிப்பட்டினாலும் எங்கள் ஊரில் ஒரு 10 வரலாம் இருந்துச்சு. தொழில் பத்து சொன்னேன் அவங்ககிட்ட. ஞாபகம் இருக்கா?
ம்
மண் எதிர்க்கு பிரச்சனை வந்துட்டாங்க, மண்ணெலாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி பிரச்சனை வந்துச்சு. என்ன பண்ணாங்க இவங்க? மண் வெளியூரில் போய் மண் எடுத்து வந்தான். குட்டியானில் போய் வெளியூரில் டாட்டாஸில் போய் மண் எடுத்து. இதெல்லாம் மண் இருக்கு வெளியூரில் போய் செம்மண், அங்கே ஃபுல்லாக செம்மண் தானே.
ம்
வெளியே போய் டாட்டாஸிலேருந்து மண் எடுத்து திருப்பி வந்து தொழில் பார்த்தாங்க. அது அவங்களுக்கு ஒரு இதாக இல்லை. பக்கத்தில் எடுத்தம்மா தாத்தம்மா அதான் கரெக்டாக இருக்கும். என்ன மண்ணை போய் காசை கொடுத்துட்டு கலான்ட்டு வர்றது எப்படி சரியா இருக்கும்?
ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, மூணு நாள் தோட்டக்காரன் பார்த்து சத்தம் போடுவான். அதனால அங்கேருந்து திருப்பி கிளம்பி போயிட்டான். நல்ல தொழில். என்னப்பா இது சரியா மச்சான்?
ஒரு தடவை ஒரு தடவை பாய், ஒரு தடவை மீன் போகும்போது அவங்களே ஒரு வச்சு நம்மளுக்கு மீன் போகும்போது.
என்ன மீன் மச்சான் உள்ள யாரு? ஆ
ஹாய் மக்களே, நம்ம மொத பாடு கணவாய் பாடு பார்த்தோம், ஒன்றும் பிடிச்சல. காலங்காத்தால ஒரு 5 மணிக்கெல்லாம் ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். நம்ம பக்கத்தில் வந்த ஒரு 2-3 வள்ளங்கள்லேருந்து ஒரு 4-5 kanavaa பிடிச்சாங்க. சரி, நம்ம அதே இடத்துல போடும்போது நமக்கு kanavaa பிடிச்சல. தம்பிக்கு ஒரே kanavaa மட்டும் லேசாக பிடிச்சி போச்சு, அப்புறம் திரும்ப பிடிக்கல. காலையிலேருந்து ஆட்டி பார்த்தோம், ஒரு kanavaa இல்லை. இப்போ அடுத்த பாருக்கு நோக்கி போயிட்டு இருக்கோம். அப்புறம் பக்கத்தில் ஒரு 15-20 வல்லம் கிடக்கு பாருங்க, காட்டுறேன். இந்த வல்லம் எல்லாமே சீலா மீனுக்கு கயிறு விட்டு கிடக்கு. நங்கரம் போட்டு உயிர் மீனை கொழுவி கடல்ல விட்டுட்டு இருக்காங்க. அதை காட்டுறேன். அந்த உயிர் மீனுக்கு மீன் நல்லா அடிக்கும். வள்ளங்கள் வந்து தெரிதாலேயும் தெரியல, நல்லா பாருங்க தெரியும். சுற்றி ஒரு 10-15 வல்லம் கிடக்கு மக்களே. நம்மளை சுற்றி ஒரு 10-15 போட்டு கிடக்கு. எல்லாமே சீலா மீனுக்காக தான் நங்கரம் விட்டு உயிர் இறைய விட்டுட்டு இருக்காங்க.
மக்களே, நம்ம இப்போ வந்து மொதல் பாரில் ஒரு 1.5 மணி நேரம் போட்டு kanavaa கட்டையை போட்டு ஆட்டி பார்த்துருப்போம். ஒரு கனவாயும் பிடிச்சல.
இப்போதான் பொழுது விடியுது.
ஒரு 2-3 kanavaa வந்து நம்ம ஒவ்வொரு கயிறுலையும் தட்டி தட்டி போச்சு.
கரெக்டாக மணி 6:15.
இன்றைக்கி வந்து நீவாடு கொஞ்சம் உரத்த நீவாடு, அதாவது நீவாடு ரொம்ப நீரோட்டம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அதனால என்னவோ kanavaa அதிகமாக பிடிச்சல.
காற்று லேசாக தான் அடிக்குது, அந்த அளவுக்கு காற்று இல்லை.
அதாவது எப்படின்னா பிடிச்சி உடனே kanavaa கட்டையை வந்து kanavaa விட்டுருது.
பாருங்க, 2 4 6 8 10 12 வெள்ளம் கிடக்கு.
பொதுவாகவே kanavaa வந்து ஒரு கட்டையை பிடிக்கும் போது பிடிச்சிட்டு விடும் லேசாக.
ஐயாறு.
அதுக்கப்புறம் திரும்பவும் கொஞ்சம் அந்த kanavaa வந்து அந்த கட்டையை பிடிக்கும். நமக்கு வந்து இன்றைக்கி நீரோட்டம் கொஞ்சம் அதிகமாக இருந்தனால வந்து kanavaa வந்து டக்குன்னு பிடிக்க மாட்டேங்குது.
அடுத்த வாரம் நோக்கி போயிட்டுருக்கோம். நல்லா kanavaa பிடிச்சா நல்லா இருக்கும்.
லேசாக பிடிச்சி பிடிச்சி விட்டாங்க.
நான் தொழில் போய் 2-3 வாரம் தான் ஆயிடுச்சு.
இன்றைக்கி நமக்கு காலையிலே ஒரு 8 kanavaa கிட்ட நமக்கு வந்து தட்டி போயிடுச்சு.
நம்மளாம் இன்னைக்கு தான் 3 வாரம் கழிச்சு இன்னைக்கு தான் தொழில் போயிருக்கோம்.
இப்போ நம்ம வந்து அடுத்த பாரில் வந்து kanavaa வச்சு ஆட்டிகிட்ருக்கோம்.
சரி பாருங்க, எல்லா வெள்ளம் பக்கத்தில் கிடக்கு பாருங்க.
மக்களே, நம்ம இப்போ வந்து 2 மணி நேரம் kanavaa கட்டி ஆட்டி நமக்கு kanavaa ஒன்றும் பிடிச்சல.
இப்போ வந்து நம்ம பட்டை மச்சானுக்கு தான் மொதல் kanavaa வருது பாருங்கள். பட்டை மச்சான் எப்படின்னா நம்ம வள்ளத்தை சுற்றி நிறைய வள்ளங்கள் இருக்குது. அதனால் ஒரு ஆளுக்கு kanavaa பிடிச்சிச்சின்னா அந்த kanavaa வந்து மற்ற வள்ளங்கள் பார்த்துட்டாங்கன்னு வைங்களேன், நம்ம போட்டை சுற்றிடும். சுற்றி அந்த இடத்துல kanavaa கட்டையை போட்டு போட்டு பார்ப்பாங்க. அவங்களுக்கும் kanavaa நல்லா பிடிச்சும் நமக்கும் பிடிச்சும். இப்போ வந்து kanavaa வந்து அதிகமாக பிடிக்காதனால நம்ம வந்து கணவாயை வந்து வீடியோவில் காட்டலை பாருங்கள்.
சிக்கனில் வந்து உயரமா இருந்துச்சுன்னா
வளைஞ்சு போகுது.
பிடிச்ச உடனே நம்ம மச்சான் உள்ளே வச்சு கணவாயை கொன்று உள்ளே அந்த தொட்டியில் போட ஆரம்பிச்சிட்டாப்புல. kanavaa வந்து எல்லா கயிற்றுலையும் நல்லா பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம வந்து கனவாவை எல்லா போட்டுக்கும் தெரிகிற மாதிரி நம்ம வந்து கணவாயை கொன்று உள்ளே தூக்கி போடுவோம், ஒன்றும் தெரியாது. இப்போ kanavaa நமக்கு அதிகமாக பிடிக்காதனால நம்ம வந்து கணவாயை வெளியே காட்டாமல் நைஸாக யாரும் பார்க்காத அளவுக்கு ஒரு தூக்கி வச்சாச்சு. அந்த அளவுக்கு kanavaa ஒன்றும் பிடிச்சிக்கல. ஏன்னா மணி வந்து 7 மணி ஆயிடுச்சு. 5 மணிக்கெலாம் கயிறு விட்டுட்டோம். 2 மணி நேரம் ஆட்டி ஒரு கணவாயும் பிடிச்சதுனால நம்ம வந்து கணவாயை யாருக்கும் தெரியாமல் நைஸாக உள்ளே வச்சாச்சு மக்களே. சரியா? இப்போ வந்து மச்சான் கச்சாவை கழுவிட்டு இருக்காரு. ஏன்னா kanavaa பிடிச்சோன்னே கச்சா ஃபுல்லாகவே மையாயிரும்.
மச்சானுக்கு மொதல் கனவு ஐயா, வள்ளத்துக்கு மொதல் கனவு மச்சானுக்கு மொதல் கனவு.
அது வந்து அந்த கச்சாவோட கீழே வைக்கும்போது இந்த மையில் உள்ள அந்த வழுவழுப்பு வந்து நம்ம காலு கீழே கிடக்கும். டக்குன்னு நம்மளை வந்து காலை வழுக்கி விட்டுரும். அதனால் அந்த தண்ணிலாம் கோரி ஊற்றி விட்டு கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் கச்சாவையும் கழுவி வச்சுருவோம்.
பிடிச்சி போடுது.
மக்களே ஒரு 1.5 கிலோ இருக்கும் மக்களே. பாருங்க, விடிய காலம் 5 மணிலேருந்து கனவாக்கு போட்டு இந்த ஒரு kanavaa தான் பிடிச்சிருக்கு. மைய பாருங்க.
இந்த மையில் வந்து எப்படின்னா தண்ணி தான் அதிகமாக இருக்குது. அதனால் அதோடைய திக்னஸ் அதிகமாக இல்லை.
ஓ என்ன
கனவோட மை வந்து ரொம்ப திக்னஸாக இருக்குது, ரொம்ப கட்டியாக இருக்குது. ஒரு 10 சொட்டு பட்டாலே போதும், வல்லம் ஃபுல்லாகவே கருப்பாயிரும். சரியா? அந்த அளவுக்கு ரொம்ப டார்க்காக இருக்கும். மக்களே ஒரு ஆமையை பாருங்க.
யார் யார் யாரு? ஓ my God, Tata.
ஏ கிட்ட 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 வாங்கப்பா.
ஈஸி அழகா
அழகா நீச்சல் அடிச்சு போகுது பாருங்க மக்களே ஒரு ஆமை.
கொய்யால குடிச்சக்கூடாது. ஆ
ஆமையை நம்ம பிடிக்கக்கூடாது. இந்தியா கவர்மெண்டால் தடை செய்யப்பட்ட ஒரு அரிய வகை உயிரினம். கிட்ட வாங்கலாம், அப்படியே அழகாக எடுப்போம். போயிருமோ மக்களே பாருங்க, ஆமை போயாச்சு. பாவம் அதால் நீச்சல் அடிக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு போகுது. ஏன்னா ஆமை ஓட்டில் வந்து பாசி அப்புறம் சுப்பி எல்லாமே மேலே வந்து பிடிச்சி நிற்கிது. அதனால் உள்ளே இறங்கி போக முடியல அதால். அப்புறம் ஆமை ஓட்டில் வந்து காற்று வேற குடிச்சிருக்கு.
மக்களே, இப்போ ஒரு ஆமை வந்து தண்ணியில் நீச்சல் அடிச்சுட்டு போனதை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமை காற்று குடிச்சி வயிறு ஊதி போயிருக்கு.
வழக்கமாக பொதுவாகவே எப்படின்னா ஆமை வந்து நம்மளை பார்த்தோன்னே டக்குன்னு தண்ணிக்குள்ளே போயிடும்.
அதனால் வந்து உள்ளே போக முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுது.
நம்மளை பார்த்துட்டு அப்படி வேடிக்கை பார்த்துட்டு நிற்காது.
ஆமையை வந்து நம்ம நிறைய வாட்டி ஆமையை பார்ப்போம். ஆளை பார்த்தோன்னா டக்குன்னு உள்ளே போயிடும் தண்ணிக்குள்ளே.
இந்த ஆமை எப்படின்னா ஆமையில் வந்து தண்ணி ஏறி, அதாவது காற்று குடித்து அதால் நீச்சல் அடிக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு.
கரெக்டாக ஒரு 50 மீட்ரு தூரத்துலேயே போனால் ஆமை அழகாக தெரியும். கிட்ட போன தெரிஞ்சோன்னே டக்குன்னு மின்னல் ஸ்பீடில் உள்ளே போயிடுவான்.
அந்த ஆமையை நாங்கள் வந்து கிட்ட போய், அதாவது ஆமையை தொட்டு தடவி பார்க்குற மாதிரிலாம் வீடியோ எடுத்தேன்.
இப்போ நம்ம வந்து எடுத்தது அழகான ஒரு ஷாட்டு. ஏன்னா அதெல்லாம் நீச்சல் அடிக்க முடியல, பாவமாக இருந்துச்சு.
ஆனால் அந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் ஆகாமலே இருந்திருக்கு.
அதை நம்ம பிடிச்சி மேலே வச்சு கொஞ்சம் பாசிலாம் எடுத்து விடலாம்.
அதை நான் கவனிக்கலை. கரைக்கு வந்ததுக்கப்புறம் அந்த வீடியோ பார்க்குற வீடியோ இல்லை.
ஆனால் பக்கத்தில் நிறைய வல்லக்காரங்க இருக்காங்க.
அதனால் வந்து வீடியோ வந்து ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன் மக்களே.
தெரியுதா? பக்கத்தில் ஒரு 6-7 வல்லம் இருக்கு.
ஒரு 5 நிமிஷம் தொடர்ந்து எடுத்தேன் வீடியோ.
அந்த வல்லங்கன்னா ஆமையை பிடிச்சி கொல்றான், கறிக்கு யூஸ் பண்ண போகிறான்னு சொல்லி தப்பாக நினச்சக்கூடாது.
அந்த கனவை தடவி கனவை உள்ள இந்த ஓட்டில் உள்ள அந்த பாசி அதெல்லாம் நம்ம வந்து ரிமூவ் பண்ணுற மாதிரிலாம் வீடியோ எடுத்திருந்தேன்.
சரியா? அதனால நம்ம அதை பிடிக்கல, விட்டாச்சு.
அது வந்து எப்படியோ மிஸ் ஆயிடுச்சு மக்களே.
நமக்கு எதுக்கு தேவையில்ல வம்பு என்ன, அதை விட்டாச்சு மக்கள்.
இருந்துருச்சுன்னா சூப்பராக உங்கள்கிட்ட காட்டியிருப்பேன்.
அது பொழைச்சி எப்படியா போயிடும். இப்போ அடுத்த பார்க்கு வந்திருக்கோம். ஆனால் அப்படி தான் பார்ப்போம்.
கஞ்சி விடு, கஞ்சி கீழே ஓட போகிறேன், கீழே ஓட போகிறேன். கஞ்சி குடிக்கு போங்க, கஞ்சி குடிக்க போகிறேன்.
எவ்வளோ தூரம் இருக்கு? எவ்வளோ தூரம் போகணும் சொல்லுமாண்ணா?
சேச்சி எத்தனை கிலோமீட்டர்?
சாப்பிட்டு போங்க, நேரத்துக்கு போங்க.
மக்களே, இப்போ நம்ம வந்து அடுத்த பாறை நோக்கி வந்தாச்சு. வந்து இப்போ கனவாக்கு கயிறு விட ஆரம்பிச்சிட்டோம்.
மக்கள் எங்கே பாருங்க, பக்கத்தில் ஒரு வல்லம் கிடக்குதுல்ல, அந்த வள்ளத்தில் மீன் கொழி வருது.
பட்டை மச்சான் கயிறு வந்து பாறையில் மாட்டிக்கிட்டு, ஏன்னா அந்த பாறைகளுக்கு நடுவில் தான் அந்த kanavaa வந்து இருக்கும்.
சீலா மீன்.
அந்த kanavaa உயர்த்தும் போது கொஞ்சம் கவனமாக உயர்த்தணும்.
சீலா மீன் அடிக்கிறாங்க பாரு.
ஏன்னா வந்து தூண்டை வந்து பாறையில் மாட்டிக்கிறோம். பாறை கனவான்னு தெரியாத அளவுக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்கும்.
மீன் கட்டியை போடுறான், கட்டையை வச்சு.
கொஞ்சம் 2-3 செகண்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். கனவாயாக இருந்தால் அப்படி இழுக்கும், கல்லாக இருந்தால் அப்படி மாட்டி இருக்கும், வராது.
சின்ன மீன் தான் போலண்ணே மச்சான், சின்ன ஒரு 2-3 கிலோ இருக்கும் போல.
பட்டை மச்சானுக்கு கல் மாட்டினனால அந்த கேனை வந்து நம்ம சுற்றி தண்ணியில் விட்டுட்டோம். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம இந்த கேனை எடுத்தோடனே அந்த கேனை வந்துடும்.
நம்ம kanavaa போயிட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம வந்து kanavaa
அவங்க சீலா மீன் தொழிலுக்கு நங்கரம் போட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க, உயிர் ஏற விட்டு. நமக்கு காலைல ஒரு kanavaa பிடிச்சி,
அவங்க கல்யாணம் இருக்கு, நல்ல அவர் வர இருக்கு.
வேற kanavaa இன்னைக்கு பிடிச்சல. இதோட நம்ம வந்து மூணாவது பாருக்கு போயிட்டு இருக்கோம்.
நான் பார்த்து ஐயோ,
சாப்பிடுங்க.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடல, அவரும் வேலை போடும்.
ம் சாப்பிடுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
வா, இங்கே கயிறு இருக்கோ?
கடல் எப்படி ஓடுன்னு பார்த்தோம்.
இல்லை, காணதான் ஏன் நிற்கிது மச்சான்? நேற்று இந்த புல்லு வந்துச்சு இல்ல, அந்த இது மண்டல்ல ஓடனில தூண்டிய போட்டு இதை பிடிச்சா என்ன மண்டலு? கேரா சூரியா?
ஒன்றும் வரல.
என்ன மண்டல் கேட்டேன்.
இது துணியா, இது எல்லாம் துணியா.
சரியாவா? சரியாக்கா ஓடனிய?
இந்த கேறு பாஞ்சிச்சா?
ஆ, கேர் பாஞ்சடிச்சா?
ஆ, இது ஆடுங்க சார், கேறு பாஞ்சு ஓடுங்க.
ஆ, பாஞ்ச மீன் பிடிச்சா என்னப்பானா? மண்டல் நல்லா பெருத்துல வந்துச்சுன்னா
எப்படி சொட்டு கொண்டு போடலையாமே வேலை கூட. ஆ,
பிடிச்சாவது மறுமட்டும் ஐயா பிடிச்சி முடிஞ்சு.
இன்னைக்கு யாரோட போறாப்ல?
நேரத்தில் இவ்வளோ நேரத்தில் அவங்க போனாரு.
மக்களே, இப்போ வரக்கூடிய பதிவை பாருங்கள்.
பிடிச்சிருவான கனவா வந்து பிடிச்சானாப்பா.
நமக்கு ஒரு கனவை மட்டும் பிடிச்சி, அதாவது ஒரு 1.5 கிலோ சைஸில் கனவை பிடிச்சி, அந்த கனவையை நம்ம ஓனருடைய மச்சானுக்கு நம்ம வந்து அதை கொடுத்துட்டோம்.
பாரு பாரு தெரியுதா பிடிச்ச
எதுக்கு கொடுத்தோன்னா, நமக்கு வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, ஒரு கனவா தான் பிடிச்சிச்சா. அவங்க வந்து நம்மகிட்ட விசாரித்தாங்க, என்ன என்ன ஏதாவது உண்டான்னு கேட்டாங்க. பாருங்கள், இப்போ நம்ம அவங்க போட்டில் தூக்கி கனவா தூக்கி போட்டோம். எதுக்குன்னா அவங்க வந்து பாரில் நங்கரம் விட்டு மீன் பிடிப்பாங்க.
எப்படிமா?
அதுக்கு தான் நம்ம வந்து அதை நம்ம அவங்களுக்கு கொடுத்துருக்கோம்.
ம்
அதை அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒரு 6-7 பாகமாக பிரித்து நங்கரம் போட்டு அதில் தூண்டி போட்டு மீன் பிடிப்பாங்க.
ஏன் போட்டா கனவா வந்தா மறுபடியும் பிடிக்காது வந்து
இறைக்குள்ளேயும் மீன் பிடிப்பாங்க. பாரில் உள்ள meengal பொதுவாகவே எப்படின்னா, அந்த கணவாய் தான் அதிகமாக விரும்பி சாப்பிடும்.
பிடிச்சும்
அதுக்காக நான் அவங்ககிட்ட கொடுத்துருக்கோம். அவங்க வந்து இன்றைக்கி ஓரளவுக்கு அவங்களுக்குள்ள பாடு அவங்களுக்கு வந்து இன்றைக்கி இந்த கனவா மூலிமா அவங்க பார்த்துக்குருவாங்க.
ஆ
அந்த நம்ம கனவா இறையை வாங்கிட்டு அவங்களும் தூர தள்ளி போயிட்டாங்க. அதாவது கொஞ்சம் விலகி போய் அவங்க கழுவிட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து ரெண்டாவது கனவா, பட்டை மச்சானுக்கு பிடிச்ச ரெண்டாவது கனவாய் பாருங்க மக்களே.
இது துவையல் சாப்பிடலையா? துவையல் எங்களுக்குண்ணே
இந்த கனவை பாருங்க மக்களே. அந்த கனவா எப்படின்னா, அதோடைய ஒவ்வொரு செகண்ட்லேயும் அதோடைய கலரை வந்து மாற்றிக்கிட்டே இருக்கும். அதாவது பச்சை வந்தி மாதிரி, பச்சை வந்தி கூட அந்த எந்த இலையிலையோ மரத்துலேயோ ஏறுதோ அதனால தான் அது வந்து கலரை மாறும். இது அப்படி இல்லை. இது எப்படின்னா ஒரு இடத்துலையே 4 கலர் மாறும்.
இடிச்சிடும் இடிச்சிடும்.
பாருங்க, ஃபுல்லாகவே ஒயிட்டாக இருக்கு பாருங்க. இந்த கணவாயை கொல்லும்போது இந்த களத்துக்குள்ளே ஒரு விரலை விட்டு நம்ம லேசாக நசுக்கும் போது கனவா இறந்துடும். இறந்ததுக்கப்புறம் அது வந்து கலர் மாறும். இந்த பாருங்கள், தலை மட்டும் ஒரு கலரில் மாறும், உடம்பு வந்து வெள்ளை கலரில் இருக்கும்.
நீ பாரு.
சில நேரத்தில் உடம்பு மட்டும் கருப்பு கலரில் ஆகும், தலை மட்டும் ஒரு கலரில் இருக்கும். சில நேரத்தில் எல்லாமே ஒரே கலரில் மாறிடும், இல்லைன்னா மாறி மாறி இருக்கும்.
ஆமாம்.
அதாவது நம்ம கணவாயை நம்ம யூகிக்க முடியாத அளவுக்கு கனவா வந்து கலர் மாறிக்கிட்டே இருக்கும். கரையை கொண்டு வரும்போது ஒரு கலர் இருக்கும், நம்ம விற்கும் போது ஒரு கலர் இருக்கும், அவங்க விற்று ஐஸ் அடிக்கும்போது ஒரு கலரில் மாறும், கனவா ஓடி வரும்போது ஒரு கலரில் இருக்கும், நம்ம கச்சா வைக்கும்போது ஒரு கலரில் இருக்கும். இது இப்படி சொல்லிகிட்டே போகலாம். அந்த அளவுக்கு வந்து பச்சை வெந்தயை விட அதிகமாக கலர் மாறக்கூடிய இந்த கனவா. இப்போ பட்டை மச்சானுக்கு இப்போ மூணாவது கனவா பிடிச்சி பாருங்க.
சிவன் ஒருத்தன் கேள்வி கேட்குறேன், நீங்க இப்படிலாம் சொல்றீங்களே சார், ஆனா அப்ப நீங்க எப்படி வீட்டுல இருப்பீங்க, எப்படி ஆர்வம் போடுவீங்க, எப்படி இது பண்ணுவீங்க? உடனே சிவன் என்ன சொல்றாரு, இங்க பாருங்க பாய், என்ன சொல்றாருன்னா, ஏன்பா உன் ஆத்தா அப்பா எல்லாம் வீடு கட்டி வாழலையா, தெருவில் இருந்தானா, உன் ஆத்தா அப்பா எல்லாம் ட்ரெஸ் போடலையா, அவன் என்னன்னா கேட்டோட சீமான் சொல்றேன், அப்படி நீங்க வாழுங்களேன்.
அந்த கேட்டவன்ட்ட சொல்றாங்களா?
ஏன்னா ஒருத்தன் வாழ்ற இடத்துல ஒரு ஏக்கர் வீடு, ஒருத்தன் வாழ்ற இடத்துல ஒரு ஏக்கர் வீடு எதுக்குப்பா? எதுக்கு ஒரு ஏக்கர் வீடு? இந்த வீட்டு ஒரு ஏக்கர் ஒரு ஆளுக்கு ஒரு பெரிய மலையை உடச்சா ஒரு ஏக்கர் வீடு கட்டணுமா?
சரி.
என் கைத்தில் மச்சான் பிடிச்சது கனவா பாருங்க.
ஆ, நான் கொடுத்து
வள்ளத்தில் ரெண்டாவது கனவா.
சாய போயாச்சு.
தெரியாது.
ஓ, தெரியல. கற்று கொண்டாங்க.
கச்சா எடுத்துருக்கு, கச்சாங்க
இல்லை
வெட்டு வாங்க.
கச்சா எடுத்துருக்கு.
ஏ மண்ணியா
புடல புடல கச்சா புடல எல்லாம் வெயிட் அரி புடி
ஒரு ஒரு
ஒழுங்கா புடி ஒழுங்கா வையப்பா பிச்சு விட்றாத. கொள்ளு கொள்ளு
நீங்களா சார்?
நல்லா புழுக்கு. ம்
அவருக்கு மஞ்சள ஒண்ணு பிடிச்சிது பட்டத்துக்கு மச்சாண்ட
வெட்ட மச்சான் ரெண்டாவது kanavaa.
அது மஞ்சள்
ரெண்டு மூணா மச்சான்?
இது மூணு.
மூணு நீ தான் பிடிச்சிருக்கிய.
ரெண்டு அவங்களோட பிரச்சனை கொடுத்துருக்கு. அதான் எடுத்து போடு.
இன்னைக்கு மூணு kanavaa எங்கள் மச்சான் தான் பிடிச்சிருக்கி பாருங்கப்பா.
அது ஒன்று பன்றி
அது என் கைத்துல மாட்டுறது தெரியுமா பாய்?
ம் ஆ
யூனுஸ் பாய் போட்டு குறுக்க தூக்கி போட்டு மாட்டி விட்டு அவரு அங்க இறக்கிட்டாரு. என் தரப்பு பத்தி இங்க பக்கத்துக்கு போட்டேன் நான்.
தலைக்கு மோசம். என்ன தலைக்கு?
இது காட்டுங்க ரஃபீக் பாய்.
காட்டு பன்றி
எவ்வளோ நேரம் ஆச்சா ரஃபீக் பாய்? இங்கே காட்டுங்க. ஆ right right.
கத்தல அவனே விடல கேட்கிறேன்.
ஓலை எழுப்பாம இருந்தா எப்படியா? நல்லா பிழுக்குங்கப்பா. ஆ ஏன் அத்தாடி ஏங்க
நான் பிள்ளைகளுடைய கம்பெனி.
கருப்பன் கருப்பன் குசும்புக்காரன் தெரிஞ்சா வேலையை காட்டினாம.
ஹலோ ஹலோ மிஸ்டர், அதையும் சொல்லக்கூடாது.
5 கிலோ விடுவான்.
பாதுகாப்பு என்ன பண்ணுவீங்க?
5 கிலோ வந்தோன்னா
இல்லை அதான்.
எத்தனை கனவா இருக்கு? நான் 15 கனவா வர மாதிரியா? எல்லாம் என்ன ஒண்ணு 10 100 சைஸா இருக்குங்க. சின்னது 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 பெருசு இல்லையா? அங்க கேளு, இந்த ஊர்ல எப்படி, இந்த ஊர்ல இல்லையா? பரவாயில்லையா?
பட்ட பகல்ல கரும்புலி படம் இல்லையா?
ஏ பாவம் மச்சான், ஏ மச்சான் பாவம்.
யார் பாவம்? இந்த வீடியோ அழைச்சி சார், லேட்டஸ்ட் வீடியோ.
இருக்கு.
ஆனா எவ்வளவு அழகா இருக்கா?
எத்தனை வாட்டி பார்த்தாலும் அழகு தானப்பா.
எவ்வளவு கூடுமையா? அடுப்பு பாத்திரத்துல வச்சுக்க.
என்ன?
என்ன சார், ஸ்கூட்டிலே வந்தோம், ஸ்கூட்டிலே வந்தோம், ஸ்கூட்டிலே வந்தோம்.
ஆ சரி,
ஆனந்தில் கொண்டு போனேன் சும்மா வேலை சுலபம்.
அடா நாளைக்கு போவோம். எப்போ போகணும்?
சும்மா இருக்கு.
எப்போ போகணும்? ஏய், எப்போ போகணும்?
ஆ
குளிச்சு போமா? போ வா. இப்போ என்னதான் செய்ய
அப்புறம் போவோம்.
புரியுதா? ரொம்ப அழகா இருக்கு. ஆ இன்னைக்கு அவ்வளோதான் மக்களே. நான் வந்து 6 கணை தான் முடிச்சு. சரியா, அதுக்கு மேலே பிடிக்கல, நிறைய வந்தாச்சு. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், வீடியோ சூப்பராக இருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நாளைக்கு போன மரம்.
மறக்காமல் நம்ம kombuthuraimeenavan subscribe பண்ணுங்கள் மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் சரியா. வரும்போது சரியான காற்றும் கொஞ்சம் தண்ணி அடிச்சனால நல்லா தூங்கியாச்சு. அது பார்க்கும்போது தெரியும், நல்லா தூக்க கலக்கத்தோடு இருக்கேன். நல்லா தூங்கியாச்சு. தண்ணி நல்லா மேலே அடிச்சிச்சா, அதனால் பச்சை கலர் தாளை விரித்து நல்லா தூங்கியாச்சு. கரையை வந்தாச்சு. மணி கரெக்டாக 5 மணிக்கு கரையை வந்தாச்சுப்பா. மக்களே, நம்ம வீடியோ வந்து இவ்வளோ நேரம் பொறுமையை பார்த்த எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றி மக்களே. நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம kombuthuraimeenavan subscribe பண்ணுங்க மக்களே. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம்.